ஆனால் அதையும் தாண்டி கலைஞருக்கும் இவர்களுக்கும் ஒரு நெருக்கம் இந்த மேடையிலே நான் பார்த்தேன். என்ன என்றால், இப்போது டாக்டர் தணிகாசலம் அவர்கள் பேசினார்கள், சிறந்த மருத்துவர். விஜயா தாயன்பன் சொல்லுகிற போது கூட அந்த நிகழ்வை எல்லாம் சொன்னார், தாயன்பனுடைய உடலை உயிரை காப்பாற்றியவர் என்று. எனக்கு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், இரட்டை குழந்தைகள், என் மனைவி, என்ன என்ன காய்ச்சல் என்றே தெரியாத அளவுக்கு ஒரு கடுமையான காய்ச்சல், இருபது நாள் இருபத்தைந்து நாள் விடாமல் காய்ச்சல். என் மனைவி ஓடி போய் டாக்டர் தணிகாசலம் அவர்களிடம் சொல்லி அங்கே அட்மிட் செய்யப்படுகிறேன். நான் என்ன காய்ச்சல் என்றே கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் அவர் சொன்னார், நம்பிக்கையோடு இரு, என் மனைவியை பார்த்து, உன் கணவனை உயிரோடு உன்னிடம் நான் ஒப்படைப்பேன், என் பொறுப்பு என்று சொல்லி என்னுடைய உயிரை காப்பாற்றியவர் தணிகாசலம். இன்றைக்கு தணிகாசலம் அவர்கள் வருகிறார் என்று சொன்னபோது என்னுடைய மனைவி மறக்காமல் நன்றியை, நான் சொன்ன நன்றியும் சொல்லிவிடுங்கள் என்று சொன்னார்கள். அதுபோல பார்த்தால் தாயன்பன் அவர்களை காப்பாற்றி இருக்கிறார், விஜயா தாயன்பனை காப்பாற்றியிருக்கிறார், சந்திரசேகரை காப்பாற்றியிருக்கிறார், இயலிசை நாடக மன்றத்தை கலைஞரோடு சேர்ந்து நீங்களும் காப்பாற்றி இருக்கிறீர்கள். அந்த வகையில் ஒரு மகிழ்ச்சி. இன்னொன்று என்னன்னா, நேற்று வந்து மானிய கோரிக்கை இதெல்லாம் சட்டசபை முடிஞ்சது. நம்முடைய துறை அமைச்சர் அற்புதமான பல நல்ல காரியங்களை, நல்ல திட்டங்களை நம்முடைய துறைகளுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார். அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அது மட்டுமல்லாமல் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது, அதையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன் என்று உறுதி அளித்திருக்கின்றார். அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இந்த நிலையில. இதை நான் மூணு பொருத்த சொல்றேன். என்னன்னா, மருத்துவ ரீதியாக பேசினார் கலைஞரே ஒரு மருத்துவர். ஏன்னா அவங்க அப்பா ஒரு மருத்துவர். அவங்க அப்பா மருத்துவர்னால மருத்துவம் மருத்துவத்தை பாராட்டி இருக்கிறது, அந்த குடும்பத்தை பாராட்டி இருக்கிறது. அதுக்கடுத்து பதினாலு வயதிலே கையெழுத்து பிரதியை எடுத்தவர் கலைஞர், பத்திரிகை துறை. ஸோ பத்திரிகை பத்திரிகையை வந்து பத்திரிகை துறையை பாராட்டியது இன்று ராம் அவர்கள். ரெண்டு போச்சா, மருத்துவம் மருத்துவம், பத்திரிகை பத்திரிகை. இசை குடும்பத்தை சேர்ந்தவர், இசையை வந்து பாராட்டி இருக்கின்றது. அதனால வந்து இது ஒரு சிறந்த விழா. ராம் அவர்கள் போகும்போது சொல்லிட்டு போனார்கள், அற்புதமான விழா என்று. இந்த விழா உண்மையிலேயே நிறைவு விழா அல்ல, இது கலைஞருடைய புகழை பாடுகின்ற தொடக்க விழா என்றே நாம் வைத்துக் கொள்ளலாம். அதாவது அவ்வளவு சாதாரணமாக கலைஞரை மறந்துவிட முடியாது. நூற்றாண்டுக்கு வேணால் இது நிறைவு விழாவாக இருக்கலாம். ஆனால் தமிழன் இருக்கும் வரை, தமிழ் இருக்கும் வரை, கலாச்சாரம் பண்பாடு, தமிழ் கலாச்சார பண்பாடு இருக்கும் வரை கலைஞர் வாழ்ந்து கொண்டே இருப்பார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.